காரைக்காலில் பதினோரு மீனவ கிராம பஞ்சாயத்தார்கள் மற்றும் மீன்வள அதிகாரிகள் பங்கேற்ற ஆலோசனை கூட்டம் நடந்தது. இதில் விசைப்படகு மூலம் மீன்பிடிக்கும் மீனவர்கள் கடலில் ஐந்து நாட்டிகள் தாண்டி சென்று மீன்பிடிக்க வேண்டும். கரையில் இருந்து ஐந்து நாட்டிகள் உள்கடலில் மீன்பிடிக்க கூடாது. மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரித்தனர். காரைக்கால் மீன்பிடி துறைமுக முகத்துவாரத்தை ஆழப்படுத்தி தூர்வாரும் பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என விசைப்படகு உரிமையாளர்கள் வலியுறுத்தினர்.
காரை மாவட்ட பஞ்சாயத்து நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, அது ஒரு சம்மந்தமாக எனக்கு ஒரு தபால் ஒன்று எழுதி எனக்கு கொடுத்துருங்க. நான் அதை வந்து மேல் இடத்துக்கு நான் அனுப்பி விட்டுறேன். அனுப்பிட்டு இந்த பிரச்சனை இதோட முடிப்போம். ஒன்று. ரெண்டாவது, இருபதாம் தேதி அந்த முதல் போன போட்டுக்கு வந்து நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு இருபதாம் தேதி சொல்கிறேன்னு சொல்லிடுங்க. அன்னைக்கு வந்து தயவு செய்து வந்து அதை தள்ளாதீங்க. அன்னைக்கு அந்த மேட்டர் சொல்லுங்க. ஏன்னா அதை வந்து நான் வந்து மேலே இடத்துக்கு நான் அதையும் அனுப்பணும். ஓகேவா? அடுத்த வருஷம் அவங்க போகாம இருக்கிறதுக்காக தான் இந்த இதெல்லாம் பண்ணணுமே தவிர நாம வந்து அவங்க வந்து வந்து ஆக்சுவலாக நமக்கும் நாகப்பட்டினத்துக்கும் பிரச்சனை வருது. இப்போ அவர் ஜேடி எனக்கு என்ன சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் என்கிட்ட எதுவும் வந்து கேட்காதீங்க, உங்க ஊருக்காக வந்து பேசாதீங்க, எங்க ஊருக்காரங்க வந்து என்ன ஒரு மாதிரி கேவலமாக பேசுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனாலே அவர்கிட்ட எனக்கு பேச போகிறதுக்கே எனக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கு.